ஜெய்ஜாண்டிக்காக இருக்கார். கோலியாத்து கூட தான் இருந்தான். ஆ பெஸ்ட் எக்ஸாம்பிள் அது கோலியாத்தும் தாவீதும். கோலியாத்து கண்ணுக்கு தாவீது, இவன் இவனை கோலியாத்தை விட பெருசாக யோசிச்சிருக்கான். இ- இவருக்குள்ள இரு, அதான் சொல்கிறேனே, நம் எனக்குள்ள இருக்கிறவர் யார், பிஹேவ் லைக் காடுன்னு வந்ததுக்கப்புறம் இவன் போய் நிற்கிறான். என்னப்பா என்ன கல்லோட கொம்போட வந்துக்கிறேன்? ஆமாம், நாய்க்கு இது போதும்ல. யாரு இவன்? கல் கொம் கல்லும் உண்டிக்கோலும் எடுத்துட்டு வந்தக்கப்புறம் தான் கோலியாத்துக்கு தெரியுது நானா நாயான்னு. ஆனால் இவன் கல் எடுக்கும் போதே இந்த நாய்க்கு இது போதும் எடுத்திருக்கான். புரியல நான் நான் சொல்றது? பிரச்சனையை எப்படி ஹேண்டில் பண்ணுறதை நீங்கள் தான் முடிவு பண்ணணும். பிரச்சனை உன்னை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு முடிவு பண்ணக்கூடாது. நான் சொல்றது புரியுதா? இவ்வளோ பெரிய கோலியாத்து, சவுல் பயப்படுறான் சார். யூதா பென்யமின் கோத்திரத்தில் அவன் தான் ஹைட்டு. ஒரு காமனாக வச்சுக்கலாமே, ஹேண்டில் பண்ண முடியும்னா இவன் தாராளமாக கோலியாத்தை. ஆனால் உள்ள மேட்ரு இல்லை, பேஸ்மெண்ட் வீக்கு. ஆனால் இவனுக்கு ஒன்றுமே இல்லை சார். இவன் போய் போய் கூழாங்கல்லை பார்த்துக்கிட்டு இருக்கான். அங்கே இஸ்ரேல்லாம் யோசிச்சிருப்பான், இவன் எதுக்குடா போய் கூழாங்கல்லை பார்த்துக்கிட்டு இருக்கான்? யாராவது வந்து கேட்டிருப்பான், என்னடா கூழாங்கல் இது? இந்த நாய்க்கு இது போதும் வா. அவன் ப்ராஃபஸியை அவன் தெரிஞ்சுக்கிட்டான். நீ கல்லோட வந்திருக்க, நான் என்ன அதுக்கு தான் மாப்பிள்ளை கல் எடுத்துகிட்டு வந்தேன், நாய்க்கு இது போதும். Handle your situation as God. கடவுளை மாதிரி சுச்சுவேஷன் ஹேண்டில் பண்ணும்.